என்ன ஏழரை சனியில் நடு சாட்டன். அப்போ இதுக்கு முன்னாடி 12ஆம் வீட்டில் சேட்டன் வந்த போதே டோட்டலாகவே மீனராசியை ஜூஸ் புழிஞ்சு எடுத்துருச்சு. அது என்னன்னா, ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கு வருவது கேந்திராதிபத்திய தோஷம். ஒரு நேரத்தில் நம்மளை ஒரு 2-3 டான் போட்டு அடித்தா என்ன ஆகுமோ அதை போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் மொத்தமாக சந்தித்து மீனராசிக்காரர்கள் மரத்து போய்விட்டார்கள். இப்போ இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு நடந்த அந்த துக்கத்தையும் சோகத்தையும் கண்ணீர் கதையையும் கேட்டாலே இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்கு பிரச்சனைகள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்குண்டான ராசி பலன் என்ன சொல்ல போகிறது? முதலில் நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது? நவம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறது. இதை ஒரு சில ராசிகளுக்கு மாளவிகா யோகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. நவம்பர் மாதம் 9ஆம் தேதி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் என்ற கிரகம் வக்ரம் அடைகிறது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நமக்கு நீசமடைந்த சூரியன் துலா ராசி மண்டலத்திலிருந்து விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக மாறுகிறது. நவம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த புதன் என்ற கிரகம் வக்கரத்தில் துலா ராசி மண்டலத்துக்குள் பின்னோக்கி வருகிறது. நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனது ஆட்சி வீட்டில் இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. வருடாந்திர கிரகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று தனது உச்ச வீட்டில் கடக ராசியில் அமர்கிறார். மேலும் குரு என்பவர் சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். ராகு கேது இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ குரு செவ்வாய் பார்வை, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் புதன் சேர்க்கை, அதையும் தவிர சூரியனுக்கு குரு பார்வை. இந்த ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு சேர்க்கையுமே நாம் தனித்தனியாக 12 வீடியோக்களாக உருவாக்க வேண்டிய விஷயம். நேரமின்மையின் காரணமாக அனைத்து சாராம்சங்களையும் இந்த பதிவில் நாம் கொடுத்துள்ளோம். உங்களது ராசிக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களை மேலும் தூக்கி போடுமா அல்லது மேலும் அதிர்ஷ்டத்தை நன்றாக தூக்கி கொடுக்குமா என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம்.
மீனராசிக்கு பலன் சொல்றதுக்கு தான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா மீனராசியோடைய சுச்சுவேஷன் வந்து ஒரு விதத்தில் கந்தரகோலம் அப்படிங்கிறது எல்லா மீனராசிக்காரர்களுக்குமே நன்றாக தெரியும். என்ன ஏழரை சனியில் நடு சாட்டன். அப்போது இதுக்கு முன்னாடி 12ஆம் வீட்டில் சேட்டன் வந்த போதே டோட்டலாகவே மீனராசியை ஜூஸ் புழிஞ்சு எடுத்துருச்சு. எனக்கு எல்லாமே லேட்டு, எனக்கு எதுவுமே நடக்கலை, எல்லாமே கையை விட்டு போயிடுச்சு. ஃபுல்லாக தான் முழுக்க நனைஞ்சதுக்கப்புறம் அது முக்காடு என்ன என்னமோ சொல்லுவாங்களே, அதை போல் இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நல்லா யோசித்தார்கள். இப்போ இந்த ஏழரை சனியில் நடு ரெண்டரை மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் 4ஆம் வீட்டில் குரு, அர்த்தாஷ்டம குரு. அது என்னன்னா ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கு வருவது கேந்திராதிபத்திய தோஷம். ஒரு நேரத்தில் நம்மளை ஒரு 2-3 டான் போட்டு அடித்தா என்ன ஆகுமோ அதை போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் மொத்தமாக சந்தித்து மீனராசிக்காரர்கள் மரத்து போய்விட்டார்கள் அப்படிங்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு நடந்த அந்த துக்கத்தையும் சோகத்தையும் கண்ணீர் கதையையும் கேட்டாலே இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்கு பிரச்சனைகள். இப்போ என்ன இந்த நவம்பர் மாதத்துல பிளஸ்னா, இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது 4ஆம் இடத்துல இருந்த அந்த அர்த்தாஷ்டம குரு வெளியில வந்து ராசியாதிபதி உச்சமடைகிறது. அது எப்படி உச்சமடையுதுன்னு பார்த்தோம்னா, மீனராசினாவே ராசியில் சந்திரன். அப்போ ராசியாதிபதி சந்திரனுடைய வீட்டில் 5ஆம் அதிபதி சந்திரன் அவர் ராசியில். அப்போ இது பரிவர்த்தனை யோகமாக வருகிறது. இப்போ 5ஆம் வீட்டில் இருக்கிற குரு என்ன பண்றாருன்னா, 9ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாயை பார்த்து குரு மங்கள யோகமாக, பிறகு அவரே லாபத்தையும் பார்த்து அவரே ராசியையும் பார்த்து திரிகோணங்கள் இதில் வந்து குரு வந்து 1 5 9 தொடர்பில் வந்து விழுவது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ அந்த அர்த்தாஷ்டம குருவுடைய தோஷமும் விலகுகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சேட்டனை குரு பார்க்கிறது. அப்போ அந்த ஏழரை சனியோடைய நெகட்டிவும் இவர்களுக்கு நவம்பர் மாதத்தில் விடுகிறது. இதை தவிர 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டையும் 9ஆம் அதிபதியும் பார்ப்பது தர்மகர்மாதிபதி யோகமாகவும், 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி லாபத்தை பார்ப்பது லாபமாகவும் நிகரற்ற லாபமாகவும் வருகிறது. 9ஆம் வீட்டில் சூரியன் வந்து சிவராஜ யோகமாக இவர்களுக்கு குரு சூரியனை பார்க்க போகிறார். இப்ப இந்த 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் செவ்வாய், பிறகு சூரியன், பிறகு புதன், பிறகு சுக்கிரன். பாக்கியம்னாவே நமக்கு ஒரு விஷயத்தை தூக்கி கொடுப்பதற்கு இந்த கூட்டணிக்கு குருவின் பார்வை. இப்போ சுகஸ்தானாதிபதி மற்றும் சப்தமாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி புதன் பாக்கியத்தில் வந்து இப்போ நான் உனக்கு கொடுத்த பாக்கியம் பத்தவில்லை. அப்போ வீடு மூலமா, இடம் மூலமா, புத்திசாலித்தனம் மூலமா, லைஃப் பார்ட்னர் மூலமா, பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமா, இதையெல்லாம் குறிகாட்டக்கூடிய புதன் பாக்கியத்தை கொடுத்து அவரே வக்கரமடைந்து 8ஆம் வீட்டுக்கு வந்து பிறகு அவர் பரபரப்பா செயல்பட்டு மீண்டும் உங்கள் பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் வந்து அமர்கிறார். 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு வந்தாலே திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்னா எதிர்பாராத ஒரு ராஜயோகம் வந்து அதன் மூலம் நிறைய பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொள்ள முடியும். இந்த பக்கம் உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் கேது வந்து அமர்ந்து நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, தோல்வி போன்ற விஷயங்களை சுருக்குவார். நோயை சுருக்குவார், கடனை சுருக்குவார், எதிரியை சுருக்குவார், வம்பை சுருக்குவார், வழக்கை சுருக்குவார். அப்போ புத்திசாலித்தனமா மீனராசிக்காரர்கள் பிளான் பண்ணினார்கள் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்திலும் இவர்கள் அனுகூலம் பெற்று ஒவ்வொரு முடிச்சாக கலட்டுவது மட்டுமல்லாமல் அனைத்து பாக்கியங்களையும் இவர்கள் பெற முடியும். இந்த நவம்பர் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு தேடினோம்னா 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு இவர்களுக்கு சாட்டானுடைய 3வது பார்வையும் செவ்வாயுடைய 7வது பார்வையும் வந்து விழுகிறது. த்ரோட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு பார்த்து கொள்ள வேண்டும். தொண்டையில பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளணும். ஒருவேளை சின்ன பிரச்சனை த்ரோட்டில் வந்தால் உடனடியாக அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டை இவர்கள் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு செவ்வாயோடைய பார்வை. அப்போ இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், சகோதரர் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், ஏதாவது ஒரு செலவு, ஒரு விரயத்தை நாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு செய்வதற்கு நாம் தூண்டப்படுவோம். குறிப்பாக இது வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகாதா, இல்லைன்னா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும், இந்த லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா இங்கே ராகுங்கிறவர் இல்லீகலான விஷயங்களை குறி காட்டுகிறார். அப்போ லீகல் சம்பந்தமான விஷயங்களில் கூடுதல் கவனிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கீகரிக்கப்படாத பொருட்கள் மேல் நாம் கையை வைக்கக்கூடாது. இதனால நமக்கு கூடுதல் செலவு வராமல் நாம் பார்த்து கொள்வது. இரவு நேரங்களில் நம்மை மேலும் மேலும் குழப்பிக் கொள்ளாமல் கால் பாதங்களை குறிப்பா சீனியர் சிட்டிசன்ஸ், வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் ஃபிட்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், 8ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று போக இருப்பதனால் டயபெட்டிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ருசியான உணவு அப்படின்னு சொல்லி அதிகமாக உட்கொண்டால் அதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். இதனை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மீனராசி சகோதரிகளாக இருந்தால் கணவனால் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைனாலும் மைனஸ் இல்லை. ஆனால் இது காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் எப்பொழுதும் போல் கூடுதலான ஒரு பரபரப்பாக செயல்படுவார். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருக்கு தொழில் உத்தியோகத்தில் ஒரு லாபம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம். மீனராசி குழந்தைகளாக இருந்தால், கல்வி படிப்பவர்களாக இருந்தால் ராசியாதிபதியே 5ஆம் இடத்தில் உச்சமடைகிறது. அப்போ கல்வியில் கூடுதல் நாட்டங்கள் ஏற்படும், அந்த வித்தைகள் உங்களுக்கு நன்றாக வசப்படும் அப்படின்னு சொல்வதுதான் புத்திசாலித்தனம். இந்த குறிப்பாக கவனிக்க வேண்டியது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஆட்சி பெறப்போகிறது. அப்போ பெண்கள் மூலமாக மீனராசி ஆண்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன நெருடல் வராமல் பார்த்து கொள்ளணும். வயதில் மூத்த பெண்களாக இருந்தாலும் சித்தி, அத்தை, மாமியார் இதையெல்லாம் இங்கு சுக்கிரன் தான் குறிகாட்டுகிறார். நடுவயதில் இருந்த நபர்களாக இருந்தால் சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது, ராகு உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதனால் ஒருவேளை அது திருமண முறிவு ஏற்பட்ட பெண்கள் இல்லைன்னா கணவனை பிரிந்த பெண்கள் மூலம் ஒரு தொடர்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதனால் தலைவலி போய் திருகுவலி வந்த கதையாகிவிடும். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானம் வலு பெறுகிறது. அது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்ட். எனக்கு எதுவுமே நடக்கலை, எல்லாமே லேட்டு, ஏழரை சனி இல்லை நடு சனி என்னைய போட்டு ஜூஸ் புழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த சேட்டனை ஜூஸ் புழிவதற்கு உங்களது ராசி அதிபதியே வந்து விட்டார். கண்டிப்பாக வெற்றி, லாபம், தொழில், பாக்கியம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது போன்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வரும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. குரு வழிபாடு வியாழக்கிழமைகளில் செய்வது, வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக கவச்சமாக வரும். உங்களது நண்பர்கள் மீனராசியில் வரும் பொழுது இந்த பதிவை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அடுத்து 2026 ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.